இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தன்னை நோக்கி ஜெபிக்கிற பொழுது, இதோ ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இறை மக்கள் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நல்ல வசனம் பாருங்க. ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை அன்றி வேறு எவராலும் ஒரு நாள் முழுவதும் ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து கடவுளோடு தன்னுடைய மனதை செலுத்துதல் கடினம். ஏனெனில் இந்த வாரம் முழுவதும் வாசிக்கிற வாசகங்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து நானே இறைமகன் என்று சொன்ன பொழுது நிறைய பேர் அவரை விட்டு வெளியே போய்விட்டார்கள். உடனே இயேசுவும் கேட்பார், நீங்களும் என்னை விட்டு போய்விட நினைக்கிறீர்களா? பேதுரு அழகாய் சொன்னார், ஆண்டவரே எங்கு போவோம்? வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. எனவே உடனே இயேசு சொல்லுகிறார், பேதுரு, என் தந்தை வெளிப்படுத்தினால் ஒழிய. அப்ப யோசித்து பாருங்க, ஒரு நாள் முழுவதும் எத்துணை வேலைகள், எத்துணை இடர்பாடுகள் உங்களுக்கு, எத்துணை மனப்போராட்டங்கள், அல்ல எல்லாவற்றையும் ஒதுக்கி ஓரமாய் வைத்துவிட்டு ஆண்டவரின் பாதத்திலே நான் ஒப்பு கொடுப்பேன். பாத்தீங்களா? கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். முதல்ல நீங்க அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஒரு நாளும் ஐயோ கடவுள் என்னை கைவிட்டாரோ, கடவுள் என் கூட இல்லாம போயிட்டாரோ, கடவுள் ஒருவேளை எனக்கு தூரமாக இருக்கிறாரோ, தயவு செய்து அன்பு குழந்தைகளே அப்படி சிந்திக்கவே கூடாது. ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்தார். இது எப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் கிடைச்சிடுச்சா இல்லையானே நீங்க டவுட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு அட்மிஷன் கொடுத்தாச்சு, உள்ள சேர்த்தாச்சு. ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார், கடவுள் எனக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் கொடுத்துட்டாரு. அட்மிஷனுக்கு பிரச்சனை கிடையாது, உள்ள வந்தாச்சு, வேலையில உங்களை சேர்த்தாச்சு. வருஷம் வருஷம் இன்கிரிமெண்ட் கொடுப்போம்னு உங்களுக்கு சொல்லித்தான் வேலையில சேர்த்தாங்க. இன்கிரிமெண்ட் எப்படி கொடுப்பாங்க? எவரவர் எவ்வளவு வேலை பார்க்காங்களோ அதுக்கு தக்கன தானே கொடுக்க முடியும். நான் அட்மிஷன் வாங்கியாச்சு, வேலைக்கு வந்துட்டேன்னு என் மேல ஃபைல் அடுக்கி அடுக்கி போய்கிட்டே இருக்கு. டெய்லி வந்து நமக்கு இந்த கம்பெனியில வேலை கிடைச்சிருதுன்னு, இந்த ஸ்கூல்ல நமக்கும் அட்மிஷன் கொடுத்துருக்காங்க பாரு, சா சூப்பர்ரா அப்படின்னு வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃபைலெல்லாம் தூசி தட்டி வச்சுட்டு, இங்கே எவ்வளவு ஃபைல்னு ஒரு வேலையும் முடிக்காம இருந்தா இன்கிரிமெண்ட் கொடுக்க முடியுமா? சம்பளம் கொடுக்க முடியுமா? அங்குதான் இன்றைய ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேர்ந்து கொட்டப்பட்ட குழந்தை. கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்து ஆசீர்வதித்து உனக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து, நல்ல பொறுமையை கொடுத்து, ஜெபிக்கின்ற உள்ளத்தை கொடுத்து, அவரது வார்த்தையை ஆழமாக வாசிக்கின்ற ஆசீர்வாதத்தை எல்லாம் கொடுத்து. அப்படித்தானே ஸ்கூல்ல அட்மிஷன் கொடுப்பாங்க. சும்மா வந்த ஆள்லாம் வா உள்ள போ உள்ள போ, ஃபீஸ் கட்டிட்டியா உள்ள போன்னு யாரையாவது சேர்ப்பாங்களா? தம்பி வா 50 பேர் உள்ள வேலைக்கு வான்னு எவனையாவது சேர்ப்பானா? தகுதி குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணியாச்சு. தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தம்மை நோக்கி அதைத்தான் கடவுள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு கூட ஒரு 4-5 பேர்த்த சம்பவம் நடந்தது, இருக்காங்களான்னு தெரியல, வருத்தப்பட்டுக்காதங்க. அதுல நான் சொன்னது தான் அங்க சொன்னது தான் இங்கேயும் சொல்றேன். அப்போ ஒரு அம்மாட்ட ஒரு விவரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் கடவுள் பற்றியும் கடவுளுடைய ஆசீர்வாதம் பற்றியும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த இடத்தில் கடவுள் எவ்வளவு மகிமையாக இருக்கிறார் அப்படின்னா இந்த மண்டைக்குள்ள இருக்கிற மூளைக்குள்ள என்ன ஓடணும்? ஆமா, கடவுள் எத்தனை பேருக்கு நல்லது செய்யறாரு இந்த இடத்துல. அதுவும் குறிப்பா இன்றைக்கு பிரதர் ஒரு சாட்சி எழுதியிருக்கிறார், அருமையான சாட்சி. அவர்கள் கணவன் மனைவியும் பிள்ளையுமாக வந்து சாட்சி சொல்லுவோம் இருக்காங்க. நான் எழுதியாச்சு. 12 வருஷம் குழந்தை இல்லை. அந்த அம்மா சொல்லுது, நான் அந்தோணியார்ட்ட வந்து சண்டை போட்டேன், 12 வருஷம் என்னைய காக்க போடலாமா, இது உமக்கு நியாயமா? இன்றைக்கு குழந்தை கையில் இருக்கிறது, 1.5 வயது குழந்தை. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், என்னை எப்படி நீங்க காக்க போடுவீங்க, என்னை எப்படி நீங்க அழ போடுவீங்க, நான் உன் பிள்ளைலான்னு சண்டை போட்டேன், இந்த சண்டையை நான் வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நிறைய அதிசயங்களும் சாட்சிகளும் இங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ தனக்கான ஒரு நீதி கிடைக்கல, தனக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம் நடக்கல. அப்போ நான் சொல்றேன், இங்க கேளுங்க, கடவுள் இப்படியெல்லாம் சொல்றாருலான்னு நான் சொல்லி முடிச்சிருக்கேன். 5 நிமிஷம் இருக்கணும். பேசி முடிச்ச உடனே, அது சாமி நாங்க போய் கேட்டோமா, அவங்கள போய் பார்த்தோமா, அது ஒன்றும் உருப்படுற மாதிரி தெரியல சாமி. சபா 5 நிமிஷம் இந்த மண்டையில சரி உள்ள உள்ளது வெளியில வரும்னு ஏன் சொல்றாம்னா, 5 நிமிஷம் நான் மூச்சு விடாம பேசுற ஆள் உங்களுக்கு தெரியும்ல. நான் மூச்சு விடாம சொல்லும் போதெல்லாம் இந்த ஆளு மனசுல என்ன நினைச்சிட்டே இருந்திருக்குன்னா, நான் நிப்பாட்டின உடனே இதை சொல்லுது. அப்ப 5 நிமிஷம் நான் பேசும்போது உன் மூளையில என்ன ஓடிச்சு வேற சொல்லிக்கிட்டே இருப்பாரு, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் போன். அப்ப மண்டையில ஓடுற கனவு எல்லாமே இந்த பழைய எதிர்மறையா நடக்காது, ஆகாது, உருப்படாது, ஒண்ணுமில்லைங்கிற விஷயம்தான் உள்ள ஓடிக்கிட்டு இருந்திருக்கே தவிர, ஆமா கரெக்ட் தானே, சரிதானே, இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், இங்க ஒரு ஆசீர்வாதம் நடந்திருக்கலாம், எனக்கும் ஏன் நடக்காதுங்கிற எண்ணம் வரல. பிரியமானவர்களே, அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. இங்க பாரு, அந்த ஆளு கடவுளுக்கு அஞ்சாதவன், எதை பத்தியும் கவலைப்படாதவன். அங்க போய் பெரிய பெரிய பணக்காரனே மூக்கடி வாங்கிட்டு தான் வெளியில வந்திருக்கான். உள்ள போய் எவனுக்கு எந்த வேலையும் நடக்கல, எவன் போனாலும் கேவலப்படுத்துவான், எவன் போனாலும் அசிங்கப்படுத்திடுவான் அந்த ஆளு. அப்படிப்பட்ட நடுவர்கிட்ட ஒரு கிழவி வயசான காலத்துல ஒண்ணுக்கும் வழி இல்லாம சும்மா பரதேசி மாதிரி உள்ள போய் ஐயா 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 அப்படின்னு வேலையை நடத்திட்டாளே, புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு வயசான கிழவி அடிச்சு தூக்கி போட்டா கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு பொம்பளை போய் ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்துட்டாள, நீ கேட்டா கடவுள் உனக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா? என்ன மனுஷன் நீ, என்ன புத்தி உன் புத்தி? இயேசு கேள்வியை பாருங்க எப்படி நறுக்குன்னு வைக்கிறாருன்னு. அப்போ இன்னைக்கு இருக்கிற ஆட்களுக்கான செய்தி ஆண்டவர் தீர்மானித்திருக்கிறார். ஆழமான செய்தி. வீட்டுல போய் 15 தடவை இல்ல 55 தடவை இதை பத்தி திரும்ப யோசிப்போம்.